வணக்கம் விவசாயி நண்பர்களே, எங்கள் அமைப்பான அக்ரிஜீவன் விவசாயத்திற்கு வரவேற்கிறோம். விவசாய சகோதரர்களே, புதிதாக ஒரு விவசாயி பன்றி வளர்ப்பை தொடங்க நினைக்கும் போதெல்லாம், பன்றி வளர்ப்பு எனது கிராமத்திலோ அல்லது பகுதியிலோ லாபகரமானதா இல்லையா என்பதுதான் அவரது மனதில் தோன்றும் முதல் கேள்வி. பல விவசாயிகள் சிந்திக்காமல் ஆரம்பித்து, பின்னர் சந்தை, இடம், தீவனம் அல்லது சமூக எதிர்ப்பு போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் உண்மையான பிரச்சனை இதுதான். அதே சமயம், சரியான தகவல் கிடைக்காததால், சில விவசாயிகள் துவங்க முடியாமல் உள்ளனர். இதன் காரணமாக இன்றும் பல கிராமப்புறங்களில் பன்றி வளர்ப்பு முறையாக வளரவில்லை. உங்கள் கிராமத்தில் நல்ல இறைச்சி நுகர்வு இருப்பதாக வைத்துக்கொள்வோம், ஆனால் அருகில் பன்றி பண்ணை இல்லை. அத்தகைய சூழ்நிலையில், நீங்கள் பன்றிகளை வளர்ப்பதன் மூலம் நன்றாக சம்பாதிக்கலாம். ஆனால் மறுபுறம், அப்பகுதியில் அதிக சமூக எதிர்ப்பு இருந்தால் அல்லது சந்தைக்கு அணுகல் இல்லை என்றால், கடினமாக உழைத்தாலும் உங்களுக்கு லாபம் கிடைக்காது. இந்த குழப்பத்துக்கு இந்த வீடியோவில் தீர்வை தருவோம். உங்கள் கிராமம் அல்லது பகுதியில் பன்றி வளர்ப்பு உங்களுக்கு லாபகரமானதா இல்லையா என்பதை நீங்கள் தீர்மானிக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். எனவே இந்த காணொளியை நீங்கள் கடைசி வரை பார்க்க வேண்டும். எனவே விவசாய சகோதரர்களே, இன்று இந்த வீடியோவில் நாம் முக்கியமாக நான்கு தலைப்புகளைப் பற்றி பேசுவோம். முதல் தலைப்பு, உங்கள் கிராமம் அல்லது பகுதியின் நிலை மற்றும் சந்தை தேவை. இரண்டாவது தலைப்பு, காலநிலை, நிலம் மற்றும் நீர் இருப்பு. மூன்றாவது தலைப்பு, சமூக ஏற்றுக்கொள்ளல், இனம் தேர்வு மற்றும் பண்ணை வடிவமைப்பு. நான்காவது தலைப்பு, நெருங்கிய பண்ணை வருகை, போட்டி மற்றும் விவசாயிகளின் உண்மையான நிலைமை. ஆனால் இதற்கு முன், அனைத்து பன்றி வளர்ப்பு நண்பர்களுக்கும் எங்கள் வேண்டுகோள் என்னவென்றால், நீங்கள் இன்னும் எங்கள் அக்ரிஜீவன் சேனல் மற்றும் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து பின்தொடரவில்லை என்றால், தயவு செய்து அவ்வாறு செய்யுங்கள். ஏனெனில் நாங்கள் தொடர்ந்து பன்றி வளர்ப்பு தொடர்பான புதிய மற்றும் முக்கியமான தகவல்களை இங்கு பதிவேற்றுகிறோம். எனவே இப்போது இந்த வீடியோவின் முதல் தலைப்பைப் பற்றி பேசுவோம், அதாவது உங்கள் கிராமம் அல்லது பகுதியின் நிலை மற்றும் சந்தை தேவை. உழவர் சகோதரர்களே, எந்த ஒரு வேலையின் வெற்றிக்கும் முதல் அடிப்படை சந்தையில் தேவைதான். உங்கள் பகுதியில் உள்ள ஹோட்டல்கள், தாபாக்கள், உணவகங்கள் மற்றும் இறைச்சிக் கடைகளில் பன்றி இறைச்சியின் நல்ல நுகர்வு இருந்தால், பன்றிகளை வளர்ப்பது உங்களுக்கு லாபகரமான ஒப்பந்தமாக இருக்கும். உள்ளூர் மண்டி மற்றும் நகரங்களின் நிலையைச் சரிபார்க்கவும். உங்கள் பகுதியில் தேவை குறைவாக இருந்தாலும், அருகில் உள்ள பெரிய நகரங்களில் நுகர்வு அதிகமாக இருந்தால், அங்குள்ள வியாபாரிகளுடன் தொடர்பு கொண்டு விவசாயத்தை லாபகரமாக செய்யலாம். பல நேரங்களில் விவசாயிகள் விவசாயத்தை தொடங்குவதில் தவறு செய்கிறார்கள், ஆனால் அதை விற்க வாங்குபவர்களை எங்கே கண்டுபிடிப்பார்கள் என்று தெரியவில்லை. எனவே விவசாயத்தை தொடங்குவதற்கு முன், நீங்கள் சந்தை நிலவரங்களை ஆழமாக படிக்க வேண்டும். இப்போது இந்த வீடியோவின் இரண்டாவது தலைப்பைப் பற்றி பேசலாம், அதாவது காலநிலை, நிலம் மற்றும் நீர் கிடைக்கும் தன்மை.
பன்றி வளர்ப்பில் காலநிலை மிகவும் முக்கியமானது. பன்றிகளுக்கு உகந்த வெப்பநிலை 18 முதல் 30 டிகிரி வரை இருக்க வேண்டும். கடுமையான குளிர் அல்லது வெப்பத்தில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். உங்கள் கிராமத்தில் என்ன வகையான நிலம் உள்ளது என்பதையும் பார்ப்பது முக்கியம். மழையின் போது தண்ணீர் தேங்காத வகையில் விவசாய நிலத்தில் வடிகால் வசதி ஏற்படுத்த வேண்டும். ஒவ்வொரு பன்றிக்கும் 15 முதல் 20 சதுர அடி இடம் தேவை. எனவே நிலத்தை கவனமாக மதிப்பிடுங்கள். பன்றிகளுக்கு குடிப்பதற்கும் சுத்தம் செய்வதற்கும் போதுமான தண்ணீர் தேவைப்படுவதால். தொடர்ந்து தண்ணீர் கிடைப்பதும் முக்கியம். இந்த வசதிகள் உங்கள் பகுதியில் எளிதாகக் கிடைத்தால். விவசாயத் தொழில் நிலையானதாகவும் லாபகரமாகவும் இருக்கும். இப்போது இந்த வீடியோவின் மூன்றாவது தலைப்பைப் பற்றி பேசலாம். அதாவது சமூக ஏற்றுக்கொள்ளல், இனம் தேர்வு மற்றும் பண்ணை வடிவமைப்பு. பல சமயங்களில் விவசாயிகள் சந்திக்கும் மிகப்பெரிய பிரச்சனை சமூகத்தில் இருந்து வருகிறது. சில கிராமங்களில் பன்றி வளர்ப்பை நல்லதாக கருதாமல் மக்கள் எதிர்க்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விவசாயம் செய்யத் தொடங்கும் முன் கிராமம் மற்றும் பஞ்சாயத்தின் கருத்தை கண்டிப்பாக தெரிந்து கொள்ளுங்கள். இப்பகுதியில் ஏற்கனவே ஒரு பண்ணை இருந்தால் மக்கள் அதை எவ்வாறு பார்க்கிறார்கள் என்பதை பாருங்கள். இது தவிர உங்கள் பகுதியின் தட்பவெப்பநிலை மற்றும் தீவனத்திற்கு ஏற்ப இனத்தை தேர்ந்தெடுப்பதும் முக்கியம். உதாரணமாக சில இனங்கள் வேகமாக வளர்ந்து சந்தையில் மிகவும் பிரபலமாக உள்ளன. மேலும் பண்ணையை கவனமாக வடிவமைக்கவும். உரையின் தளம் சாய்வாகவும் வலுவாகவும் இருக்க வேண்டும். சூரிய ஒளி, மழை மற்றும் பலத்த காற்று ஆகியவற்றிலிருந்து பன்றிகளை பாதுகாக்க ஒரு கொட்டகைக்கு ஏற்பாடு செய்யுங்கள். சரியான வடிவமைப்பு வேலையை எளிதாக்கும் மற்றும் நோய்களின் அபாயத்தையும் குறைக்கும். இப்போது இந்த வீடியோவின் நான்காவது தலைப்பைப் பற்றி பேசுவோம். அதாவது நெருங்கிய பண்ணை விஜயம், போட்டி மற்றும் விவசாயிகளின் உண்மை நிலைமை. விவசாய சகோதரர்களே, எந்த ஒரு புதிய வேலையையும் தொடங்கும் முன் அதற்கான நடைமுறை அனுபவத்தைப் பெறுவது அவசியம். உங்கள் பகுதி அல்லது அருகிலுள்ள மாவட்டத்தில் உள்ள பன்றி பண்ணைகளை நீங்கள் பார்வையிட வேண்டும். அங்குள்ள விவசாயிகளிடம் பேசி அவர்களின் நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். இதன் மூலம் அவர்கள் விவசாயத்தில் எவ்வளவு லாபம் அல்லது நஷ்டம் அடைந்துள்ளனர் என்பது பற்றிய உண்மையான தகவலை உங்களுக்கு தரும். மேலும் உங்கள் பகுதியில் ஏற்கனவே எத்தனை விவசாயிகள் இந்த பணியைச் செய்கிறார்கள் என்பதை பார்க்கவும். போட்டி அதிகமாக இருந்தால் லாபம் குறைவாக இருக்கலாம். ஆனால் தேவை அதிகமாகவும் குறைவான பண்ணைகள் இருந்தால் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு உள்ளது. இவை அனைத்தும் சேர்ந்து சரியான முடிவை எடுக்க உதவும். எனவே விவசாய சகோதரர்களே, உங்கள் கிராமத்தில் அல்லது பகுதியில் பன்றி வளர்ப்பு லாபகரமானதா இல்லையா என்பதை நீங்கள் தீர்மானிக்க விரும்பினால். இந்த நான்கு விஷயங்களில் கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம். இப்போது தீர்வு பற்றி பேசலாம். இந்த விஷயத்தை நீங்கள் இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள விரும்பினால். எங்கள் அமைப்பான Agrijivan farming மூலம் வெளியிடப்பட்ட பன்றி வளர்ப்பு பயிற்சி புத்தகம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சந்தை தேவை, தீவன மேலாண்மை, நிலம் மற்றும் காலநிலை தேர்வு, அரசின் கொள்கைகள், பண்ணை வடிவமைப்பு என அனைத்தும் இந்நூலில் படிப்படியாக விளக்கப்பட்டுள்ளது.
பன்றி வளர்ப்பு தொடங்க விரும்பும் மற்றும் சரியான திசையில் செல்ல விரும்பும் விவசாயிகளுக்கு இந்த புத்தகம் மிகவும் முக்கியமானது. இது தவிர எங்களிடம் பன்றி தீவன உருவாக்கம் புத்தகம் மற்றும் பன்றி கால்நடை சிகிச்சை புத்தகம் உள்ளது. உங்கள் பண்ணையில் நீங்களே தீவனம் தயாரிக்க விரும்பினால் மற்றும் செலவுகளை குறைக்க விரும்பினால், தீவன உருவாக்கம் பற்றிய புத்தகம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நோய்களைக் கண்டறிதல் மற்றும் சிகிச்சையைப் பற்றிய தகவல்களைப் பெற விரும்பினால், பன்றி கால்நடை சிகிச்சை புத்தகம் உங்களுக்கு சிறந்த ஆதரவாக இருக்கும். இந்த அனைத்து புத்தகங்கள் பற்றிய தகவல்களையும் வீடியோவின் திரையில் காணலாம். மேலும் தகவலுக்கு விளக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள இணைப்பை கிளிக் செய்யலாம் அல்லது எங்கள் வாட்ஸ்அப் எண்ணுக்கு அழைப்பு மற்றும் செய்தி அனுப்புவதன் மூலம் தகவல்களை நேரடியாகப் பெறலாம். எனவே விவசாயி நண்பர்களே, இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள தகவல் உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது?
உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற பன்றி வளர்ப்பு நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் உதவலாம். எதிர்காலத்தில் எந்த தலைப்பில் வீடியோவை விரும்புகிறீர்கள்? கருத்து தெரிவிப்பதன் மூலம் எங்களிடம் கூறுங்கள்.